மதுரை மக்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ஹரிஓம் சேனல். இன்றைக்கி நம்மளோட ஹரிஓம் சேனலில் இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஹவுஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தினமணி நகரில் தாங்க இருக்குது. அதாவது ஆதித்யா ராம்ராஜ் காட்டன் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுக்கு பக்கத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இதுதாங்க நம்மளுடைய போர்ட்டிகோ. எந்த வீட்லையாவது போர்ட்டிகோவுக்கு ஃபால் சீலிங் பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லவே இல்லை இல்லைங்க. ஆனால் நம்மளோட இந்த வீட்டில் போர்ட்டிகோ முதற்கொண்டு எல்லா இடங்களுக்குமே சூப்பரான ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ப்ராட் சைஸான போர்ட்டிகோ தாங்க கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங்கே நம்மளுடைய வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல இரும்பு கேட்டில் தாங்க ஆரம்பிக்குது. இப்போ வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போய் வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடு டோட்டலாக மூன்றரை சென்ட்டுங்க. அதாவது ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. தெற்கு பார்த்த பிளாட் அமைப்பு, கிழக்கு பார்த்த வாசப்படிங்க. என்னங்க இந்த ஹாலை பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு ஃபால் சீலிங்கிலிருந்து எந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அழகான டிவி யூனிட், அழகான பூஜா யூனிட், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்கே திரும்பினாலுமே நல்ல ஒரு கிளாஸி லுக் இருக்கிற மாதிரியான கம்ப்ளீட்டாக ஒரு அழகான ஒரு வீடை தாங்க இவங்க கொடுத்துருக்காங்க. இந்த ஹால் சைஸுமே பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு தெரியும், நல்ல பெரிய சைஸ் ஹாலாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததான் என்ன, நம்ம கிச்சனை பார்க்க வேண்டியதாங்க. இது தாங்க நம்மளுடைய பியூட்டிஃபுல்லான கிச்சன். இந்த கிச்சன் காம்பினேஷனில் உங்களுக்கு எந்த பக்கம் திரும்பினாலுமே கபோர்ட் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதோட கலர் காம்பினேஷன் வந்து பாருங்களேன், நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ வித் ஒயிட் தீமில் வந்து இந்த கிச்சனை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லா இடங்களுக்குமே உங்களுக்கு வந்து க்ளோஸ்டு கபோர்டாக தாங்க கொடுத்துருக்காங்க. மாடுலர் டைப்பில் கிச்சன் இருக்கிறதுனால பார்க்குறதுக்கு கிச்சன் வந்து ரொம்பவே அழகாகவும் செட்டிலாகவும் இருக்குன்னு சொல்லலாம். கிச்சனுக்குள்ளே கூட உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் விண்டோ வந்து செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் காற்றோட்டம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வீடு வந்து பகல்லே உங்களுக்கு அவ்வளோ வெளிச்சமாக இருக்குங்க. காற்றோட்டத்துக்கு உங்களுக்கு பஞ்சமே இருக்காது. நெக்ஸ்ட் நம்ம இந்த பெட்ரூம் தாங்க பார்க்குறோம். இந்த பெட்ரூம் பாருங்களேன், ஃபால் சீலிங் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்னு. இந்த பெட்ரூமில் உங்களுக்கான கபர்ட் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. உள்ளேயே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளுக்குள்ளேயே உங்களுக்கு ஜன்னல் வசதியுமே இருக்குங்க. அண்ட் இந்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக டூ பிஹெச்கேங்க. ஆமாங்க, இந்த இண்டிவிஜுவல் ஹவுஸில் உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம் ரெண்டு பாத்ரூம் உங்களுக்கு வசதி வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அடுத்த பெட்ரூம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட இந்த ஏரியா பக்கத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பொழுதுபோக்குக்கு ரேடியன்ஸ் சினிமா, சாய்பாபா கோவில், சிவன் கோவில், Maharishi school, government school, bank, government bus stops, hospital, department stores, இந்த மாதிரி நம்ம தினமணி நகர் பக்கத்தில் வந்து உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியுமே இந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்துலேயே இருக்குங்க. இதுதான் நம்மளுடைய செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூம்லேயும் உங்களுக்கு எல்லா வசதியுமே செஞ்சு கொடுத்துருக்காங்க கம்பேர்ட் டு ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கிற இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ்டி த்ரீ லேக்ஸ் மட்டும்தாங்க. ஆமாங்க, வெறும் அறுபத்தி மூணு லட்சம் மட்டும்தான். ஸோ இந்த ப்ரைஸ் முற்றிலும் உங்களுக்கு நெகோஷியேட்டபிள் தாங்க. அண்ட் இந்த ப்ரைஸை பற்றி ஏதாவது பேசணும், இல்லை இந்த வீட்டோட தகவல்கள் ஏதாவது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஹரிஓம் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஹரிஓம் சேனல் இருக்கிற எல்லா விதமான சோஷியல் மீடியாவிலையும் இருக்காங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
அண்ட் அது மட்டும் இல்லை, W W W dot Hari Om nineteen seventy நைன்கிற website பேஜும் check out பண்ணி பாருங்கள். இதுதாங்க நம்மளுடைய டெரஸ். ஸோ இவ்வளோ அழகான பியூட்டிஃபுல்லான வீடை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோவை சென்ட் பண்ணி வச்சு இந்த வீடை வாங்கலாமா அப்படின்னு சொல்லி கேளுங்க. நாங்களும் இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோ உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.